சிறந்த நடிகை விருது நம்ம எல்லோருக்கும் பிடித்த சாய் பல்லவி அவர்கள் அமரன் திரைப்படத்திற்காக. Thanks for giving us the spectacular performance, Sai Pallavi அவர்கள் சிறந்த நடிகை. விஜய் சேதுபதி அவர்கள் மகாராஜா திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதை பெறுகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. நான் ஃபர்ஸ்ட் ஜூரிக்கு தான்
விஜய் சேதுபதி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். அவருடன் சேர்ந்து சிறந்த நடிகையா நம்ம எல்லார் மனசையும் கொள்ளடிச்சு பக்கத்திலேயே வச்சிருக்க சாய் பல்லவி அவர்களையும்.
The Best Actress Award goes to Sai Pallavi for Amaran.
Best Actor Female, Sai Pallavi for Amaran. சிறந்த நடிகை விருது நம்ம எல்லோருக்கும் பிடித்த சாய் பல்லவி அவர்கள் அமரன் திரைப்படத்திற்காக. The film which has won all the hearts all around the world. Thanks for giving us the spectacular performance, Sai Pallavi அவர்கள் சிறந்த நடிகை.
Music, music, music down. Sir, look, first look. Lokesh, ready? Ready, look. Lokesh, okay? One second, sir, visual, second look. Ready, sir.
I request everyone to stay with us, all the dignitaries to stay with us to present the next award. மிக முக்கியமான அடுத்த அவார்ட் சிறந்த நடிகருக்கான விருது.
The best award goes to Vijay Sethupathi. Vijay Sethupathi.
சிறந்த நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் மகாராஜா திரைப்படத்திற்காக.
Sir Aravind Swamy sir, ஒரு ஸ்டேஜ் வாங்க sir. Mari Selvaraj sir. The award is Ranjith sir, Tamilarasan sir, Murthy, Maharaja producer Sudhan sir, stage வாங்க sir. Mithilan sir, director of the film Mithilan.
We request all the awardees to come up on the dais.
All the awardees. Sir Mithilan sir, Sudhan sir. ஏய் கிளாட் உட்கார ஒரு நிமிஷம். All awardees. Lokesh பின்னாடி வைட் போ. ரெடி?
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. நான் ஃபர்ஸ்ட் ஜூரிக்கு தான் thank பண்ணணும். ஏன்னா இந்த வருஷத்துல அவ்வளோ நல்ல நல்ல படங்கள்லாம் வந்திருக்கு. அதுல வந்து they thought that I deserve this. So அதுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் ஒரு ஆக்டருக்கு எப்பவுமே வந்து ரொம்பவே முக்கியமானது ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அண்ட் அது நல்லா எழுத தெரிஞ்ச ஒரு டிரெக்டர் அண்ட் அதை வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ண தெரிஞ்ச டிரெக்டர். அந்த மாதிரி எனக்கு வந்து so happy that I was blessed with director like Rajkumar. And அது எப்படி வந்து கன்சீவ் பண்ணாரோ அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு அதை டெலிவர் பண்ணி இந்த அளவுக்கு இந்த ஒரு இம்பாக்ட் கொடுத்துச்சுன்னா அதுக்கு அவர் காரணம். அவர் இப்போ இங்க இல்லை, அவர் வந்துட்டே இருக்காரு. பட் யா, ஸோ அவருக்கும் நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அண்ட் சம்டைம்ஸ் ஒரு கேரக்டர் நம்ம பண்ண அப்புறம் அதோட இம்பாக்ட் வந்து நமக்கு தெரியுதா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட் தான். பட் இந்த படம் நடிச்ச அப்புறம் I think the last 2 months அதில் ஒரு மாசமா வந்து I been experiencing so much of love and ஒரு ஓவர்வெல்மிங் ஃபீலிங் ஃப்ரம் இங்கே தமிழ் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேரளா அண்ட் தெலுங்குல இருக்கட்டும். ஸோ இதுக்கு வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இப்போ இந்த 9:30 மணிக்கு கூட இங்கெல்லாம் நீங்க இருந்து இவ்வளோ ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, உங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you very very much. Thank you so much.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இது வந்து எல்லாரும் வந்து இந்த பெருமை ரசிச்சு கொண்டாடின உங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இந்த filimfestival எனக்கு நான் ரொம்ப அழகான லேர்னிங் இருக்கு, எனக்கு மெமரிஸ் இருக்கு. இங்க ஒரு முறை படம் போடும்போதெல்லாம் அவ்வளோ ஆர்வமாக ஓடி நான் படம் பார்த்துருக்கேன். அவங்க நான் இந்த இடத்துல இப்போ நான் ரெண்டாவது முறை விருது வாங்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விருதை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. முழுக்க முழுக்க இது முத்தமிழுக்கு மட்டுமே சொந்தமான விருது. அவனுடைய சிந்தனைக்கும் அவனுடைய செயலுக்கும் அவனுடைய உழைப்புக்கும் அது. ஸோ thanks to Muthamizh. அப்புறம் நாளைக்கு விடுதலை ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் இந்த படத்தை பார்த்துருங்க. ஏன்னா இன்னைக்கு சேர்த்து அதையும் சேர்த்து பேசுறேன். படம் பாருங்க, படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் சேர்த்து விருது வாங்கின அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும். ஸோ எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி இந்த விருது வாங்குறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதுவும் filimfestival வாங்குறது ரொம்ப ரொம்ப நன்றி. I love you all and happy new year. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேரி கிறிஸ்துமஸ். வாங்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி. உங்களை ஏற்கனவே ஹாப்பி வாத்தியார் நாளைக்கு வந்துருவாரு. Thanks baby, I love you baby.
One second, Consulate General sir, please join us, please join us. The Consulate Generals, one second. Hey, ஒரு நிமிஷம் லோகேஷ், வெயிட் பண்ணு. லோகேஷ், லோகேஷ் எடுத்தாச்சா? ஓகே சார், ஒரு நிமிஷம், ஃபைனல் லுக் விஷுவல்ஸ் ரெடிமா? One second.
சிறந்த நடிகருக்கான விருது பெற்ற எங்கள் மக்கள் செல்வன் விஜய்சேதுபதி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். அவருடன் சேர்ந்து சிறந்த நடிகையா நம்ம எல்லார் மனசையும் கொள்ளடிச்சு பக்கத்திலேயே வச்சிருக்க சாய் பல்லவி அவர்களையும் ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். We request Vijay Sethupathi sir and Sai Pallavi அவர்கள் இருவரையும் ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.